Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒரு மூமெண்டம் வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து என்ன செஞ்சுட்டாங்க மார்க்கெட் அப்படின்றது வந்து போயிட்டாங்க, சரிங்களா? ஒரு ரேஞ்சுக்குள்ள வந்து மார்க்கெட் அப்படின்றது போயிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் மார்க்கெட் இருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி என்ன செஞ்சது இன்னைக்கு வந்து இருந்தது, சரிங்களா? சரி, இதுல நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், ஸோ அதுல நம்மளுக்கு மார்க்கெட் என்ன பண்ணிருக்காங்க, அதே மாதிரி நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கும் என்ன லெவல்ஸ் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இதுல நம்ம நேற்று எடுத்த லெவல் என்ன அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூணு அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பது அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஒரு ஃபிளாட் ஓப்பன் தான் வந்து மார்க்கெட் வந்து கொடுத்திருந்தாங்க. நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபீச்சர் பிலோ தான் வந்து என்ன செய்றாங்க மார்க்கெட் அப்படின்றது வந்து இருக்கிறாங்க, சரியா? நம்மளுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா எப்பவுமே சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு மேல இருக்கிறாங்களா இல்லைன்னா சிந்தட்டிக் ஃபீச்சர் கீழே இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஸோ சிந்தட்டிக் ஃபீச்சர் மேல இருந்தால் நம்மளுக்கு வாய்ப்பு கால் ஆப்ஷன்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிந்தட்டிக் ஃபீச்சர் கீழே இருந்தால் நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும், சரியா? ஸோ அதை தான் நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல என்ன இருக்கிறாங்க, மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, டேரக்டா கீழே தான் வந்திருக்காங்க, சரிங்களா? கீழே எங்க வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா எஸ் ஒன் வரைக்கும் வந்திருக்காங்க. எஸ் ஒன்ல இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, இங்க வந்து போயிட்டாங்க. ஸோ எஸ் ஒன்ல இருந்து நம்மளுக்கு எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னா அகைன் நம்மளுக்கு எஸ் டூ வரைக்கும் வந்திருக்காங்க, சரிங்களா? எஸ் டூக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க மார்க்கெட் அப்படின்றது போல, ஓகேங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன்ல இருந்து கரெக்டா எங்க வரைக்கும் வந்திருக்காங்க, எஸ் டூ வரைக்கும் வந்திருக்காங்க, சரிங்களா? நம்மளுக்கு எஸ் ஒன் ரீச் ஆனதுக்கு அப்புறமே நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி, அதாவது நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் அப்படின்றது வந்து இருந்திருக்கிறாங்க, சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நம்மளுக்கு premium decay அப்படின்றது வந்து நல்லா நடந்திருக்கு. நம்மளுக்கு காலையில் ஓப்பன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்றவங்க கரெக்டாக ஒம்பது ஐம்பதுக்கு, அதாவது நம்மளுக்கு ஓப்பன்ல இருந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட் வந்து ஒரு மூமெண்டம் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் அப்படின்றது கூடி இருக்கு, நூற்றி ஐம்பத்தொன்னா வந்து ஆயிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ்ல போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு ப்ரீமியத்தை வந்து ஃபுல்லாக கரைச்சி விட்டுட்டாங்க, சரிங்களா? நம்மளுக்கு நூற்றி முப்பத்தி மூணு அந்த ரேஞ்ச் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு செட்டில்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ ப்ரீமியத்தில் பார்த்துருவோம். ப்ரீமியத்தில் நம்ம என்ன எடுத்துருந்தோம் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். ஸோ நம்ம ப்ரீமியம் பார்க்கும்பொழுது நம்ம இன்னைக்கு எடுத்த ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருந்தோம். இல்லை நம்ம நேற்று எடுத்த மிட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி பதினாலு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு, ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்நூற்றி இருபத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்துருக்காங்க. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பதினாறு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்பத்தி ஏழு, எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தெட்டு அப்படின்ற லெவலும் நம்ம இன்னைக்கு காலையில மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ற ரெண்டு லெவல் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம், சரிங்களா?
ஸோ இதில் நம்மளுக்கு காலையில் ஃபர்ஸ்ட் கேண்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே மீட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து நம்மளுக்கு மீட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேண்டில் மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க நம்மளுக்கு என்ன செய்றாங்க அப்படின்னா மிட் லெவலுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, நிலைப்படுறாங்க. அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்துட்டாங்க. சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்கு நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, கீழே வந்துட்டாங்க. நம்மளுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவலுக்கு மார்க்கெட் என்ன செஞ்சிட்டாங்க, கீழே வந்துட்டாங்க. கீழே வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அகைன் நம்மளுக்கு எஸ் ஒன் வரைக்கும் வந்துட்டாங்க. எஸ் ஒன் வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போறாங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, அந்த நூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்ற லெவலை நம்மளுக்கு என்ன செய்ய முடியல, கால் ஆப்ஷனால பிரேக் பண்ண முடியல. சரிங்களா? கால் ஆப்ஷனால என்ன செய்ய முடியலங்க, பிரேக் பண்ண முடியல. ஓகே, நம்மளுக்கு மிட் லெவல்ல இருந்துட்டு அகைன் நம்மளுக்கு மிட் லெவலே சப்போர்ட் எடுத்து அங்கேயும் என்ன பண்றாங்க அப்படின்னா டேரக்டா புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஆர் ஒன் வரைக்கும் என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு டிராவல் பண்றாங்க. சரிங்களா? ஆர் ஒனுக்கு ஆர் ஒன் வரைக்கும் போயிட்டு அகைன் நம்மளுக்கு ஆர் ஒன்ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு ரிவர்சல் அப்படின்றது வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? அகைன் நம்மளுக்கு ஆர் ஒன்ல இருந்து என்ன பண்றாங்க, ரிவர்சல் அப்படின்றது கொடுத்துட்டு சேம் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு வந்து வராங்க. சரி, அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ் ஒன்னையும் பிரேக் பண்ணி எஸ் ஒனுக்கு கீழேயும் போயிட்டு அகைன் நம்மளுக்கு அங்கிருந்து ரிவர்சல் வந்து கிடைக்குது. பட் ஆனால் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, எஸ் ஒனுக்கு மேல வந்தாலுமே நம்மளுக்கு இங்க அதாவது புட் ஆப்ஷன் வந்து என்ன செய்யலைங்க, மிட் லெவலுக்கு கீழே வரல. சரிங்களா? மிட் லெவலுக்கு இவங்க கீழே வந்தாதான் இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. பட் ஆனால் இங்க என்ன செய்யலைங்க, நடக்கல. அது நம்மளுக்கு அகைன் என்ன ஆகுது, இங்க இருந்து சப்போர்ட் எடுத்து ரெண்டாவது நம்மளுக்கு என்ன பண்றாங்க இவங்க ரெண்டாவது ஆர் ஒன் வரைக்கும் போறாங்க. சரிங்களா? ஸோ இந்த இதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சது மார்க்கெட் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து இருந்தது. சரிங்களா? அதான் நம்மளுக்கு மிட் லெவல்ல இருந்து இந்த ஆர் ஒன் அதுக்குள்ளதான் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா டிராவல்ன்றது பண்ணாங்க நம்மளுக்கு புட் ஆப்ஷன். ஓகேங்களா? நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா அப்படியே டிகே ஆயிட்டு என்ன செய்றாங்க, அப்படியே கீழே வந்துட்டாங்க. ஓகே, நம்மளுக்கு எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எஸ் ஒன்னை பிரேக் பண்ணாங்க, எஸ் டூ வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க மார்க்கெட் அப்படின்றது வந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணிருக்காங்க, மிட் லெவல்ல இருந்து நம்மளுக்கு ஆர் ஒன் வரைக்கும் போயிருக்காங்க. ஆர் ஒனுக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, போகல. ஓகேங்களா? நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல ஒரு டிகே அப்படின்றது வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. சரியா? ஓகே, ஸோ இதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு ஸோ இதுக்கு மேல போவாங்களா, இப்போ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து இவங்க ஆயிட்டாங்க, ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து ஆயிருக்காங்க அப்படின்னா ஸோ நம்ம என்ன பார்ப்போம், நம்ம வந்து நம்ம எடுத்துருக்கிற ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இவங்க ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து ஆயிருக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்மளுக்கு இவங்க யாரோட நம்ம பேர் பண்ணணும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரைக்கோட என்ன செய்வாங்க, நம்ம வந்து பேர் பண்ணி பார்ப்போம். சரியா? ஸோ அப்போ அவங்கள இவங்க டாமினேட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றதான் நம்மளுக்கு இதுல மெயினா வந்து பார்க்கணும். சரிங்களா? நம்மளுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் ஆயிட்டாங்க, பட் அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் வந்து இவங்க தக்க வச்சிருக்கிறாங்களா இல்லையா? சரியா? இவங்க வந்து தக்க வைக்க போறாங்களா, அதான் அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம்க்கு மேலதான் இவங்க இருப்பாங்க அப்படின்றதுக்காக நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படின்ற கால் ஆப்ஷன் வந்து நம்ம பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஸோ இவங்க அவங்களுக்கு மேல நிலைப்பட்டு இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்தாலே வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு என்ன செய்றாங்க, ஃபைட்டிங் தான் நடந்துட்டு இருக்குங்க. இன்ன வரைக்கும் யாருமே வந்து என்ன செய்யலைங்க, வின் பண்ணி மேலே போகல. சரிங்களா? இப்போ ரெண்டு பேருமே அந்த இந்த ஜோனுக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஓகேவா? நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஆர் ஒன் அந்த ஆர் ஒனுக்குள்ள தான் வந்து என்ன செய்றாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. சரியா? இங்க பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா தெரியும், நம்மளுக்கு ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. இங்க மீட் பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு இங்க இருந்து ஒரு ரிவர்சல் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. இங்கேயும் ரெண்டாவது மீட் பண்றாங்க, இங்கேருந்து ரெண்டாவது ரிவர்சல் அகைன் நம்மளுக்கு மீட் பண்றாங்க. அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க அந்த ஆர் ஒனுக்கு உள்ள வந்துட்டாங்க. யாரு? நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க அந்த ஆர் ஒனுக்கு உள்ள வந்துட்டாங்க. ஆர் ஒனுக்கு உள்ள வந்துட்டு நம்மளுக்கு ஜோனை வந்து சின்னதாக்கிட்டாங்க. சின்னதாக்கி அந்த அந்த ஜோனுக்குள்ளேயே தான் என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமே நம்மளுக்கு மீட்டிங்ன்றது நடந்துட்டு ஒரு ஃபைட்டிங்ன்றது நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? பட் நம்மளுக்கு யார் இப்போ மேல இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன் தான் வந்து மேல இருக்கிறாங்க, புட் ஆப்ஷன் என்ன மேல போகலாம். சரியா? இங்க டாமினேட் பண்ணி நம்மளுக்கு இந்த இடத்துல டாமினேட் ஆயிருக்கு put option. Put option dominate ஆனாலும் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆர் ஒன்ல ரெண்டாவது ரிஜெக்ஷன் வச்சுட்டு ரெண்டாவது கீழே வந்துட்டாங்க. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றவங்க ரெண்டாவது மேலே போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுல யாரு வந்து நம்மளுக்கு ஆர் ஒனுக்கு மேலே இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சரியா? ஆர் ஒனுக்கு மேலே இருந்து நம்மளுக்கு அதுக்கு அவங்க வந்து அந்த டைரக்ஷன்ல மார்க்கெட் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். சரியா? பட் ஆனால் ஆல்ரெடி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க ஹண்ட்ரட் பாயிண்ட் ஐடிஎம் ஆயிட்டு நம்மளுக்கு என்ன செய்றாங்க, இவங்க கூட ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் வந்து அதை தக்க வைக்கல. சரியா? ஓகே. ஸோ இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டு இந்த இதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெய்லி வந்து மீட்டிங் பாயிண்ட் அப்படின்றதையும் செக் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? டெய்லி இதையும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்மளுக்கு நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இதில் தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது தான் நம்மளுக்கு என்ன செய்றாங்க, ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்துருக்காங்க. ஸோ இதுல தான் நம்மளுக்கு காலுக்கும் புட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து என்ன செய்யுது, கம்மியாக வந்து இருக்குது. சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி இருபத்தி எட்டு அப்படின்ற ப்ரீமியம் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? க்ளோசிங்ல. ஓகே. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ஸோ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்காங்க. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? இது நம்ம எப்பவுமே சொல்றது தாங்க, என்ன அப்படின்னா ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலும் எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். ஓகேங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் நம்ம டெலிகிராம் சேனல்ல அப்டேட் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு பிரீமியத்தில் பார்க்கும்பொழுது மிட் லெவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு.
எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தெட்டு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி அஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது நம்மளுக்கு மாற மாறாது. இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு எப்பவுமே என்ன செய்யாதுங்க, மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆனாலும் சரி தான் இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. சரிங்களா? மார்க்கெட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்டோ ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்டோ நம்மளுக்கு கேப் அப் இல்லைனா கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் சரி நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாற போகிறது கிடையாது. நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா ஜஸ்ட் ஃபைவ் மினிட் வெயிட் பண்ணணும். ஃபைவ் மினிட் வெயிட் பண்ணி நம்மளுக்கு எங்க நியர்பை க்ளோஸ் ஆகுதோ ஸோ அந்த ஏடிஎம் ஸ்டேக்ல வந்து என்ன செய்யலாங்க, நீங்க இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இந்த இரநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து நம்மளுக்கு இந்த நாற்பத்தி அஞ்சு அப்படி அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற எந்த ஸ்ட்ரைக்லனாலும் என்ன செய்வீங்க, இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். சரிங்களா? யூஸ் பண்ணி பாருங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.